விஜய் நடித்த ஜனநாயகன் படமும் சிவ கார்த்திகேயன் நடித்த பராசக்தி படமும் ரெண்டுமே வர்ற எலெக்ஷனுக்கு முன்னாடி வர்ற பொங்கல் இருக்குங்கல்ல, அந்த பொங்கல்ல ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் தான் ரிலீஸ் ஆகும் போல. ரெண்டும் போட்டி போடும் நினைக்கிறேங்க. அந்த படங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க, வாங்க. விஜய் விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் படம் வந்துங்க இயக்குனர் ஹெச் வினோத்தோட இயக்கத்தை உருவாகிட்டு வருதுங்க. இந்த படம் ஒரு அரசியல் பேசக்கூடிய படமாக தான் தெரியுது. வர்ற சட்டசபை தேர்தலுக்கு தவெக கட்சிக்கு பயன்படுற மாதிரி பொங்கலை ஒட்டி இந்த படம் வெளியே வரலாங்க. பராசக்தி படத்துலங்க சிவ கார்த்திகேயனோட ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீ லீலா நடிக்க ஜிவி பிரகாஷ் வந்து இசையமைக்கிறாருங்க. இந்த படத்தோட கதாநாயகன் நேர்மையோடையும் ஒரு ஈடுபாட்டோடவும் பார்க்க பக்கத்து வீட்டு பையன் மாதிரி பண்போடவும் உள்ளவங்க. இந்த கேரக்டருக்கு சிவ கார்த்திகேயன் ரொம்ப பொருத்தமா இருப்பாருன்னு அந்த படத்தோட இயக்குனர் சொல்றாருங்க. இந்த விஜயோட படமும் இந்த விஜயோட ஜனநாயகன் படமும் சிவ கார்த்திகேயனோட பராசக்தி படமும் ஒரே நேரத்தில் அந்த பொங்கல் டைம்ல தான் ரிலீஸ் ஆகும் போல. பார்க்கலாங்க.